நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, பன்னிரெண்டாம் தேதி pgtrb எழுதி ஒரு வழியாக அதை வந்து கம்ப்ளீட் பண்ணாங்க நம்ம pgtrb தேர்வர்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ டெட்டுக்கும் வந்து படித்து கொண்டு இருக்கின்றனர். இது ஒரு பக்கம் இருக்க, pgtrb வினாத்தாள் எளிமையாக இருந்ததா அல்லது கடினமாக இருந்ததான்னு ஒரு பட்டிமன்றமே நடத்தலாம். அந்த அளவுக்கு டிஸ்கஷன் போயிட்டுருக்குது. சில மேஜர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, trb ஈஸியாக இருந்தது, கண்டிப்பாக நாங்கள் பாஸ் பண்ணிவிடுவோன்றாங்க. சில மேஜர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ரொம்ப ரொம்ப கடினம், trb கொஷின்ஸே ரொம்ப ரொம்ப கடினம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பல மேஜர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, கண்டிப்பாக இந்த முறை வந்து மீடியமாக இருந்தது, அந்த பக்கம் இல்லாமல் இந்த பக்கம் இல்லாமல் நாங்கள் ஓரளவுக்கு மார்க் எடுக்கிற மாதிரி தான் கொஷின் பேப்பரை வந்து வச்சுருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, அதாவது கொடுத்துக்கிறது நியூ சிலபஸ்ஸு, ஆனால் கொஷின்ஸ் எல்லாம் வந்து ஓல்டு சிலபஸ்லேருந்து கேட்டிருந்தாங்க அப்படின்ற மாதிரியும் வந்து தேர்வர்கள் மத்தியில் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் வந்து இது இல்லாமல் தற்போது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு பணியிடங்களுக்கு மட்டும்தான் பன்னெண்டாம் தேதி வந்து trb எக்ஸாமை வைக்கப்பட்டது. மேலும் வந்து காலி பணியிடங்கள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குமா அல்லது வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக தமிழக அரசு வந்து இந்த ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தர வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. எனவே நண்பர்கள், எதுவாக இருந்தாலும் நம்ம கொஞ்சம் பொறுத்து தான் பார்க்க வேண்டும். ஏன்னா எல்லாரும் சொல்கிறாங்க trb வந்து ஈஸியாக இருக்குது, கடினமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரிசல்ட் வரும்போது தான் அதனுடைய அவுட்புட் என்னன்னு தெரிய வரும், சரிங்களா? அதால் வந்து நம்ம இப்பயே வந்து எதுவுமே அவசரப்பட்டு நம்ம சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வந்து நிலைமை போயிட்டுருக்குது. அதால் வந்து நீங்கள் இனிமேலும் காலம் தாழ்த்தாமல் அந்த கொஷின் பேப்பர்லேயே இருக்காமல் நீங்கள் அடுத்து வந்து வரக்கூடிய tntet எக்ஸாமுக்கு நீங்கள் பேப்பரை வந்து ரெடி பண்ணலாம். ஏன்னா அதுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு மாத காலமாகவே உள்ளது, ஒரு மாத காலம் மட்டும்தான் உள்ளது. எனவே அந்த எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் இப்போலேருந்து ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஏன்னா ஒரு விஷயம் முடிந்து போன பிறகு அதே வந்து பேசிக்கொண்டு நினைத்து கொண்டு இருக்கும்போது கண்டிப்பாக மன உளைச்சலை தான் ஏற்படுத்தும், சரிங்களா? காலி பணியிடங்கள் அதிகரிச்சிச்சுன்னா கண்டிப்பாக அது தமிழக அரசு முடிவு, கண்டிப்பாக நல்ல விஷயம் சொல்லுவாங்க. ஸோ நம்ம எதையுமே வந்து நாமளாக ஒன்று போட்டி நாமளாக வந்து எடுத்துக்கிட்டு நாமளாக வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது நண்பர்களே. எனவே நீங்கள் தயவுசெய்து இப்போலேருந்து நீங்கள் அந்த tntet பேப்பருக்கு படிச்சுட்டு வாங்க நண்பர்களே. நிச்சயம் வந்து பார்த்தோன்னா கொஷின் பேப்பரு ஸ்டேட்டஸ் வந்து இப்போ சொல்ல முடியாது. கவர்மெண்ட் ஆன்சருக்கு விடும்போது தான் அது வந்து என்னன்னு தெரிய வரும் நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.